Bakthi Oli நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது, ஒரு ஆலயத்திற்கு போறோம். ஒரு ஆலயத்துல சுவாமிக்கு அபிஷேகங்கள்லாம் நடக்கிறது. சுவாமிக்கு கோவிலுக்கு போறோம். எந்த நாள்லெல்லாம் நம்ம ஆலயத்திற்கு போய் நம்ம அபிஷேகங்கள் பார்க்கிறது, அதே போல பூஜைகள் நம்ம பங்கேற்கிறது, அபிஷேகத்துக்கு கொடுக்கறது, நம்ம சுவாமி தரிசனம் பண்றது, இதனாலெல்லாம் நமக்கு என்னென்ன பலன்கள் நமக்கு இருக்கும். சில பேர் அன்றாடம் கோயிலுக்கு போறவங்க இருக்காங்க. காலையில போகும்போது சுவாமி தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. எல்லாருக்கும் அந்த பழக்கம் உண்டு. வீட்டு பக்கத்திலே கோவில் இருந்து போகும்போதே சுவாமி அப்படி தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. அந்த பழக்கம் எல்லாருக்குமே உண்டு. அது இந்த நாள் தான் கிடையாது, எல்லா நாளுமே சுவாமியை பார்த்துட்டு போவாங்க. லேடிஸும் அதே மாதிரிதான். மகளிர் அனைவருமே அப்படிதான் பண்ணுவாங்க. காலையில வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டாங்கன்னா ஒரு 9-10 மணிக்கு டக்கு கோயிலுக்கு போய் ஒரு விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க அன்னாடமே. இதுல மிக முக்கியமான நாட்கள் அப்படின்னு இருக்கு. இதுலயே மிக முக்கியமான நாட்கள் வீட்டு அருகாமையில இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு போறோம், ஒரு க்ஷேத்திரத்துக்கு போறோம், ஒரு புராதாரணமான க்ஷேத்திரத்துக்கு போறோம் அப்படின்னு சொன்னா விசேஷ நாட்கள்ல நம்ம போகும்பொழுது என்னென்னலாம் நம்ம செய்தால் நமக்கு விசேஷமானது, என்னென்ன நன்மைகள் செய்தால் நமக்கு விசேஷமானது, எதெல்லாம் நம்ம செய்யலாம், செஞ்சா நமக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இது முதல் விஷயம். முதல்ல இப்போ நீங்க அன்றாடம் கோயிலுக்கு போறீங்க. இப்போ ஒரு சங்கடகர சதுர்த்தி கோயிலுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க செய்ய வேண்டியது சங்கடகர சதுர்த்தியில விநாயகருக்கு அருகம்புல் சாத்துங்க. உங்களால முடிஞ்சது அருகம்புல் சாத்தலாம். அதற்கு அடுத்ததாக மோதகம், கொழக்கட்டைன்னு சொல்றோம் இல்லையா, மோதகம் செய்து சுவாமிக்கு தேங்காய் அர்ச்சனை பண்ணி மோதகம் நைவேத்தியம் பண்ணலாம். அடுத்ததாக சுவாமிக்கு மிக முக்கியமானது 11 தேங்காய் கட்டி மாலை போடுறது. ஸோ இது செய்தால் இந்த தேங்காய் நம்ம போடுறோம் அப்படின்னு சொன்னா அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். நான் TNPSC exam எழுதியிருக்கேன், நான் ஒரு அரசாங்க வேலையை எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா 3 சங்கடகர சதுர்த்தி சுவாமிக்கு தேங்காயில மாலை கட்டி போடும். இந்த தேங்காயோட குடுமி இருக்கும் இல்லையா, இப்படி இருக்கும், நீட்டின்னு இருக்கும். நன்னா தேங்காயா உட்காந்து நீயா உட்காந்து கட்டி சுவாமிக்கு எல்லா கோவிலும் போடுவோம். எந்த கோவிலையும் நான் இதை போட மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். அந்த கோயிலுக்கு போய் அந்த சுவாமிக்கு அந்த தேங்காய் மாலையை போட்டு சுவாமியை மனசார வேண்டிக்கும். வேண்டிட்டு சுவாமிக்கு ஒரு சூர தேங்காய் உடைச்சிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வா. 3 சங்கடகர சதுர்த்தி பண்ணு. 3வது சங்கடகர சதுர்த்தி நான் சொன்ன மாதிரி கண்டிப்பா உனக்கு அரசாங்க உத்தியோகம், நான் எதிர்ப்ப அரசாங்க உத்தியோகம்னு இல்லை, நீ தனியார் நிறுவனத்துல கூட நீ வேலை எழுதி போட்டு ஒரு ஹையர் ஒரு ஜாபுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னா கூட நீ இதை செய்யலாம். இப்ப எனக்கு ஒரு ஜாப் ப்ரொமோஷன் வரணும்னு சொன்னா கூட நீ இதை செய்யலாம். அல்லது நான் வேற இடத்துக்கு, நான் எனக்கு விருப்பமான இடத்துக்கு எழுதி போட்டிருக்கேன், எனக்கு இந்த இடத்துல வேலை கிடைச்சா எனக்கு நல்லதுன்னு சொன்னா செய்யலாம். ஆனால் இதுல மிக முக்கியமானது அரசாங்க உத்தியோகம் தான். அவங்களுக்கு இன்னும் ஈஸியா உங்களுக்கு 3 சங்கடகர சதுர்த்தி செய்யணும். உங்க ஜாதகத்துல அந்த அமைப்பு இருந்து உங்களுக்கு அது கிடைக்கணும்னு இருந்ததுன்னா அந்த சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு தான் சொல்லிருக்கு. சங்கடங்களை போக்கக்கூடிய சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு தான் அதுக்கு பேரு.
அந்த அந்த நாள்ல உங்களுக்கு அந்த இது இருக்கக்கூடாது. விநாயகரை மகிழ்விக்கக்கூடிய ஒரு நாள் அது. அந்த நாள் சில சில ஆலயங்கள்ல கணபதி ஹோமம் பண்ணுவாங்க, சில ஆலயங்கள்ல அபிஷேகங்கள்லாம் பார்த்து எல்லா விசேஷங்கள்லாம் உண்டு. இது முதல் விஷயம். இரண்டாவதுக்கு வருவோம். இரண்டாவது வந்து என்ன அப்படின்னு கேட்டா, இப்போ ஒரு கோவிலுக்கு நீங்க போறீங்க, அது கிருத்திகை நாளாக இருக்கட்டும், விசேஷமான நாள் விசாகமாக இருக்கட்டும், அடுத்ததாக வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, எந்த நாளாக இருக்கட்டும், ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு புத்திர பாக்கியம், எனக்கு குழந்தை இருக்கணும், என்ன மற்றவங்க அவசொல் பேசுறது என் காதுல விழுது, என்ன அதாவது சும்மாவே இருக்க மாட்டாங்க. வீட்டு கோயிலுக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் ஏதாவது என்னம்மா வீட்டுக்கு மருமக வந்து 2 வருஷம் ஆச்சு, அப்புறம் ஏதோ இன்னும் நல்ல செய்தி இல்லையா வேணும்னு அப்படியே அவங்க மனசை, அப்ப அவங்களால ஒன்றும் சொல்லவும் முடியாது, ஒன்றும் பண்ணவும் முடியாது. அப்படியே மனசுல அப்படியே நொந்துப்பாங்க, என்னடா என்ன சொல்றது அப்படின்னு. அது சும்மா அப்படியே கேட்கறது, ஏதோ விசேஷங்கள் உண்டா அப்படி கேட்பாங்க, எதுவும் விசேஷங்கள் உண்டா, அப்புறம் இல்லையா, சரி சரி. ஏன் அதை கேட்கணும், எதுக்காக அது சொன்னா அவங்க சொல்ல மாட்டாங்களா? அது அவங்கள கேட்கறது, அவங்கள நோகடிக்கிறது அவங்களுக்கு ஒரு விசேஷமா இருக்கும். அது அவங்க கேட்டாதான் அவங்களுக்கு திருப்தியா இருக்கும். என்னங்க எதுவும் கல்யாணம் 2 வருஷம் ஆச்சு, எதுவும் விசேஷங்கள் இல்லையா? என்ன விசேஷம் இல்லையா? எல்லாம் வர நேரத்துல வரும், தெய்வ அனுகிரகம் இருக்கும்போது வர நேரத்துல வரும். அது ரெண்டாவது. அந்த அந்த அனுகிரகம் எப்படி வரணும் அப்படின்னு கேட்டா, ஷஷ்டியில விரதம் இருங்க. வளர்பிறை சஷ்டியா இருந்தாலும் சரி, தேய்பிறை சஷ்டி, கணவன் மனைவி 2 பேருமே மனசு ஒத்து 2 பேருமே விரதம் இருக்கணும். மனைவி இருக்கட்டும், கணவர் வந்து இருக்கக்கூடாது. அவர் அந்த நாள்ல போய் நல்லா நான்வெஜ் சாப்பிட்டுட்டு வந்து இருக்கக்கூடாது. கணவன் மனைவி 2 பேருமே சேர்ந்து இருக்கணும். சேர்ந்து இருந்து முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் உங்களுக்கு தெரிஞ்ச அர்ச்சகர் இருந்தாங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட சுவாமி தேன் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, எக்ஸ்பெஷலி தேன் அபிஷேகம், அந்த தேன் அபிஷேகம் செய்து அந்த தேன் பிரசாதம் வாங்கி சாப்பிடுங்க. சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணின தேனை எடுத்து கொடுத்து சாப்பிட சொல்லுங்க. 2 விஷயம் நடக்கும். ஒண்ணு, நீங்க பாட்டு பாடுறவங்களா இருந்தா உங்களுக்கு குரல் வளம் நன்னா இருக்கும், புத்திர பாக்கியம் இருக்கும், இந்த முருகப்பெருமானுடைய பூரண அருள் உங்களுக்கு இருக்கும். ஏற்கனவே ஒரு பதிவுல சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அந்த முருகனுடைய நாள்ல இந்த நாள்ல நீங்க செஞ்சீங்க, அது கிருத்திகையா இருக்கலாம், வளர்பிறை தேய்பிறை சஷ்டி, விசாகம், செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கோங்க. இந்த நாள்ல நீங்க பண்ணுங்க, அமோகமா இருப்பீங்க. இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவதாக அதாவது வந்து பாத்தீங்கன்னா பிரதோஷம். இந்த பிரதோஷம் வருஷத்துல மாசத்துல 2 நாள் வரும். இந்த 2 பிரதோஷமும் மிஸ் பண்ணாதீங்க. சனி பிரதோஷம் முக்கியமா மிஸ் பண்ணாதீங்க. சோமவார பிரதோஷம் ரெண்டாவது. மூன்றாவதா வர்றது குருவார பிரதோஷம் மிஸ் பண்ணாதீங்க. மற்ற நாள்ல வர்றதெல்லாம் பரவாயில்ல, ஞாயிற்றுக்கிழமையில வர்றது எல்லாம் ஓகே. ஆனா இந்த 3 பிரதோஷம் மிஸ் பண்ணாதீங்க. இந்த பிரதோஷ அபிஷேகம் பண்ணும் பொழுது நந்திக்கும் சரி சிவபெருமானுக்கும் சரி நீங்க அபிஷேகம் பண்ண வேண்டியது 3 அபிஷேகம் விடாம பண்ணுங்க. ஒண்ணு அரிசி மாவு அபிஷேகம் பண்ணுங்க, இன்னொன்னு தயிர் அபிஷேகம் பண்ணுங்க, இன்னொன்னு சந்தனம் பன்னீர் கலந்து பண்ண சொல்லுங்க.
இதை பண்ணினா குடும்பத்துல கலகங்கள் இருக்காது, கஷ்டங்கள் குறையும். பிரதோஷத்துல நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ண இந்த அபிஷேகம் கொடுத்தால் நீங்க போதுமானது. எல்லா அபிஷேகமும் கொடுக்கறதுங்கிறது ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒரு ஒரு பலன் உண்டு. ஆயுள் பால் அபிஷேகம், ஆயுள் விருத்தி, நல்லெண்ணெய் சாத்தி அபிஷேகம் பண்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த தோல் வியாதிகள் நீங்கிறது, இப்படி ஒவ்வொரு ஒரு அபிஷேகங்களுக்கும் ஒரு ஒரு. ஆனா இதுல அரிசி மாவு, தயிர், சந்தனம், பன்னீர் விசேஷமானது. ஸோ இதை செய்யுங்க. இது பிரதோஷத்துல செய்யக்கூடியது. அடுத்ததாக தேய்பிறை அஷ்டமி, இதுதான் மிக முக்கியமானது, இன்னும் முக்கியமானது. இந்த தேய்பிறை அஷ்டமி வரும்போது கால பைரவருக்கு கோவில்ல போய் செவ்வரளி பூ வச்சு அர்ச்சனை பண்றீங்க, செவ்வாழை பழம் வச்சு அர்ச்சனை பண்ணணும், விசேஷமானது பைரவருக்கு. அதே போல அந்த பைரவருக்கு அபிஷேகம் முடிஞ்ச உடனே முதல்ல நீங்க குருக்கள் கிட்ட கொடுக்கறது என்ன விஷயமா இருக்கணும் தெரியுமா? கண்டிப்பா இந்த எல்லா ஆலயத்திலும் இந்த சிவாச்சாரியார் கடைபிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா கடைபிடிப்பவர்கள்கிட்ட நீங்க அத்தர் புனுகு ஜவ்வாது இல்லாம தேய்பிறை அஷ்டமியே கிடையாது. இதுதான் முக்கியம். அத்தர் புனுகு ஜவ்வாது மூணும் கண்டிப்பா நீங்க வாங்கி கொடுக்கணும். அத்தர் வாங்கி கொடுக்கணும். ஒரு இது மாதிரி இருக்கும், லிக்விட் மாதிரி இருக்கும். கையில கொட்டி சுவாமி ஃபுல்லா அபிஷேகம் முடிஞ்ச உடனே சுவாமிக்கு ஃபுல்லா அப்ளை பண்ண சொல்லுங்க. ஃபுல்லா சுவாமிக்கு தடவை சொல்லுங்க. அத்தர் புனுகு வாங்கி ஃபுல்லா முகம் கை கால்லாம் தடவை சொல்லுங்க. ஜவ்வாது வாங்கி சுவாமிக்கு மேல ஃபுல்லா நிறைய போட சொல்லுங்க. நல்லா நிறைய நல்லா போட சொல்லி அதுக்கு மேல வஸ்திரம்லாம் சாத்தி அதுக்கப்புறம் அர்ச்சனை தீபாராதனை எல்லாம் பண்ண சொல்லுங்க. சிறப்பா இருக்கும். இந்த அத்தர் புனுகு ஜவ்வாதுக்கு இருக்கக்கூடிய விசேஷம் வேற எதுக்குமே இல்லை. இது பண்ணினீங்கன்னா செய்வனாதி தோஷங்கள் நீங்கும், திருமண தடை அகலும், உங்களுடைய கஷ்டங்கள் உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய திருஷ்டிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சில விஷயங்கள்லாம் குறையும். ஆனா இந்த அத்தர் புனுகு சுவாமியை நீங்க எவ்வளவு வாசனையா நீங்க வச்சுக்கிறீங்களோ, அதுவும் கால பைரவரை எவ்வளவு வாசனையா நீங்க வச்சுக்கிறீங்களோ அவ்வளவு கூட உங்களுக்கு எல்லாம் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். எத்தனை பைரவர் இருக்கார் மொத்தம்? அஷிதாங்க பைரவர்ல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 64 விதமான பைரவர் இருக்காங்க. 64 விதமான பைரவர். அதுல நம்ம அதிகமா கும்பிடுறது ரெண்டே பைரவர். அதிகமா நம்ம கும்பிடுறது நிறைய பைரவர் கும்பிடுறோம். அதுல ரெண்டு பைரவர் அதிகமா கும்பிடுறது என்ன பைரவர்? ஒண்ணு கால பைரவர், ரொம்ப அதிகமா எல்லா கோவில்லையும் இருக்கிறது. ரெண்டாவது பைரவர் தான் இன்னும் விசேஷமானவர். அவர் யார்? சொர்ணாகர்ஷண பைரவர், சொர்ணத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர். சொர்ண ஆகர்ஷண, சொர்ணம்னா தங்கம் காசு, சொர்ண ஆகர்ஷணம்னா அதிகமாக்குறது, சொர்ணாகர்ஷண பைரவர் விசேஷமானது. ஆனா இப்படிதான் வழிபாடு பண்ணணும், இப்படிதான் அந்த கோவில்ல அபிஷேகம் பண்ற விபூதியா இருந்தா கூட எடுத்துன்னு வந்து வச்சு விபூதி இட்டு ஒரு வில்வம் ரொம்ப விசேஷமானது கால பைரவருக்கு. இந்த வில்வத்துல மட்டும் ஒரு விஷயம் சொல்றேன், பிரதோஷத்துக்கும் சரி தேய்பிரை அஷ்டமிக்கு சொல்றேன், இந்த வில்வம் விசேஷமா. வில்வம் ஒரே ஒரு பிரசாதம் கிடைச்சா கூட உங்களுக்கு அதிர்ஷ்டம். அந்த வில்வம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வில்வத்துக்கு முதல் ஸ்லோகம் நான் சொல்றேன்.
வில்வம் வந்து பாத்தீங்கன்னா 3 இலை இருக்கும். அதாவது மகாவில்வம்னு இருக்கும், அதுக்கு 9 தளம் இருக்கும். இந்த 3 வில்வம் இருக்கு பாத்தீங்களா, இந்த 3 இலை இருக்கு பாத்தீங்களா, இந்த 3 இலை என்ன இலை தெரியுமா? இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி. இந்த 3 சக்தி இருக்கு அதுல, 3 தளம். இதுக்குண்டான ஸ்லோகம் நான் சொல்லவா? திருதலம். திருதலம்னா 3 தளம் கொண்ட திருதலம். திருகுணாகாரம் 3 குணம் உள்ள திருதலம், திருகுணாகாரம் 3 குணம் உள்ள திருதலம், திருகுணாகாரம். திருநேத்திரஞ்ச, நேத்திரம்னா என்ன? கண்ணு. அந்த 3 கண்ணு யாருக்கு இருக்கு? சிவபெருமானுக்கு. 1 2 3. திருநேத்திரஞ்ச திரையாயுதம். திருஜன்ம, 3 ஜென்மத்துல செய்த பாபங்கள் திருஜன்ம பாப சம்ஹாரம். ஏக வில்வம், ஒரு வில்வம், ஏக வில்வம் சிவார்ப்பணம். என்ன வேணும் இதுக்கப்புறம்? இதுக்கப்புறம் என்ன வேணும் உங்களுக்கு? இந்த நான் சொன்னது இந்த ஒரே ஒரு ஸ்லோகத்தோட அர்த்தம் தான் நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு அடுத்தடுத்த ஸ்லோகங்கள் இருக்கு. கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மெய் சிலிர்த்து போயிடுவீங்க. நான் ஒரே ஒரு ஸ்லோகத்தோட 2 வரி அர்த்தம் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இதை கால பைரவருக்கும் சிவபெருமானுக்கும் நீங்க பண்ணுங்க, அமோகமா இருப்பீங்க. திருதலம் திருகுணாகாரம் திருநேத்திரஞ்ச திரையாயுதம் திருஜன்ம பாப சம்ஹாரம் ஏக வில்வம் சிவார்ப்பணம். ஒரே ஒரு வில்வம், ஒரு வில்வம். அந்த வில்வம் கூட என்னைக்கு போய் பறிக்கணும்? பிரதோஷ நாள்ல போய் யாரையும் பறிக்க விட்டுறக்கூடாது. வீட்டுல நீங்க வில்வம் பறிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, பிரதோஷ நாள்ல பறிக்க விட்டுறாதீங்க, தப்பு. முதல் நாளே பறிச்சுக்கணும். வில்வத்துக்கு மட்டும்தான், வில்வ இலைக்கு மட்டும்தான் தோஷமே கிடையாது. எத்தனை நாள் வேணாலும் நீங்க வச்சிருந்து பூஜை பண்ணலாம். தண்ணியில அலசிட்டு அலசிட்டு எத்தனை தடவை வேணாலும் பூஜை பண்ணலாம், தோஷமே கிடையாது. சோ இது ஒண்ணு தெரிஞ்சுட்டீங்களா? அடுத்ததாக வாராகி அம்மன் வழிபாடு, பஞ்சமி திதி வாராகி அம்மன் வழிபாடு. அம்பாள் அப்பா சுவாமி, அந்த அம்பாளை பத்தி பேசுறதுக்கு வந்து நமக்கே வந்து ஒரு அந்த அளவுக்கு அந்த அம்பாளுக்கு சக்தி, அதெல்லாம் வந்து பெரிய விஷயம். வாராகி அம்மன் ஷட்கோண தீபம் ஏற்றி அம்பாள் வழிபாடு. அம்பாள் வழிபாட்டுல எப்படி தெரியுமா சொல்றாங்க? முதல் ஸ்லோகத்துல வாராகி உங்களுக்கு செய்வனாதி தோஷங்களா இருக்கட்டும், உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டமா இருக்கட்டும், ஒருத்தன் கெட்டதை நினைக்கிறேன், நீங்க அம்மான்னு அங்க போய் ஒரு சொட்டு கண்ணீர் வாராகி அம்மனை நினைச்சு அப்படியே அங்க போய் ஒரு சொட்டு அந்த கண்ணீர் அங்க வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரே ஒரு ஸ்லோகம், நான் 2 ஸ்லோகம் சொல்றேன். இதுல அந்த முதல் ஸ்லோகம், அந்த தமிழ் ஸ்லோகத்துல இருக்கிற அர்த்தத்தை பாருங்க. தோராத வட்ட முக்கோண ஷட்கோண துலங்கு வட்ட ஈராறு இதழிட்டு ரீங்கார முள்ளிட்டு அது நடுவே ஆராதனை செய் அர்ச்சித்து பூஜித்து அடிபணிந்தால் வாராகி வள்ளலே வாழே வாராகியுமே. இது ஒரே உடம்பெல்லாம் செலுத்து பாருங்க இந்த ஸ்லோகத்துக்கு. இதுக்கப்புறம் ஒரு ஸ்லோகம் இருக்கும், மூலமந்திரத்தோட ஒரு ஸ்லோகம், ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். ஒவ்வொரு ஆலயத்திற்கும் நம்ம போகும்போது இந்த வாராகி கிட்ட நின்று இந்த ஸ்லோகத்தை சொல்லி அந்த இதை நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பட்டு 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 பட்டுன்னு பறந்து போகுங்க. அம்மா வாராகிக்கு இருக்கக்கூடிய மகத்துவமே தனி. ஐயோ, நான் உண்மையிலேயே நான்லாம் அம்பாளுக்கு வந்து கண்கொள்ளா காட்சி. அந்த பஞ்சமி திதியில அந்த அம்பாளுக்கு செய்யக்கூடிய அபிஷேகமா இருக்கட்டும், அந்த பஞ்சமி திதி, அந்த சப்த மாதர்கள் 5வது தேவி வாராகி தேவி, சும்மா இல்ல. சப்த மாதர்கள் வச்சிருக்காங்க இல்லையா, 7 சுவாமி வச்சிருக்காங்க இல்லையா, அதுல 5வது தெய்வம் பஞ்சமி திதி அம்பாள், 5வது தெய்வம்.
எவ்வளவு விசேஷமான ஒரு அம்பாள். இதை முறையா அந்த ஸ்லோகம் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இந்த ஸ்லோகத்தையும் நீங்க சொல்லுங்க. இதெல்லாம் சொல்லி இந்த வழிபாடுகள்லாம் நீங்க முறையா நீங்க பண்ணினீங்களே ஆனால் குடும்பத்துல சுபிக்ஷமா இருக்கலாம், எந்த குறையும் இல்லாம இறைவனுடைய அருளாசியில மேல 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 சிறப்பா நீங்க இருக்கலாம். இந்த ஸ்லோகத்தை சொல்லி வழிபாடு பண்ணினால்தான் நீங்க சிறப்பா இருக்க முடியும். நிறைய ஸ்லோகங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் நீங்க சொல்லணுங்கிறது இல்ல. நான் சொல்லி கொடுக்குற இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. பக்தி ஒளி நேயர்கள் எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, எந்த நாட்டுல இருக்கிறவங்களுக்கும் சரி, மனசார வாராகியை நினைச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வாராகி தேவி கஷ்ட துஷ்ட நிவாரணாய நமோ நமஹா. அவ்வளவுதான். இது உங்களால சொல்ல முடியுமா முடியாதா? நீங்களே சொல்லுங்க. இந்த ஸ்லோகம் உங்களுக்கு சொல்றதுக்கு கஷ்டமா இருக்கா? இந்த திரும்ப நான் சொல்றேன். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வாராகி தேவி கஷ்ட துஷ்ட நிவாரணாய நமோ நமஹா. அடுத்த தடவை சொல்றேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வாராகி தேவி கஷ்ட துஷ்ட நிவாரணாய நமோ நமஹா. இதற்கு என்ன அர்த்தம்? இந்த அம்பாள் ஃபர்ஸ்ட் மேல சொல்றது மூல மந்திரம், அடுத்தது வாராகி தேவி அப்படின்னு அம்பாளுக்கிட்ட கேட்கிறோம். என்னென்னலாம் கேட்கிறோம்? கஷ்ட துஷ்ட நிவாரணாய நமோ நம. எனக்கு கஷ்டங்கள் இருக்கக்கூடாது, துஷ்ட சக்திகள் எதுவும் இருக்கக்கூடாது, கஷ்ட துஷ்ட நிவாரணாய நமோ நமஹா அப்படின்னு மனசார 27 முறை பிரார்த்தனை பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.